Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்கதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோவில் இன்றைக்கி araikeerai soup எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு அரைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். சூப்புக்கு வந்து ஒரு ஆஃப் தக்காளி, கொஞ்சம் வெள்ளைப்பூடு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், பட்டை, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, கிராம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதெல்லாம் சேர்த்து திரிச்சிக்கலாம். நம்ம அரைக்கீரையை மிக்சியில் நல்லா ஒரு திரி திரிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா அந்த தக்காளியெல்லாம் வச்சுருந்தோம் அதையும் நல்லா ஒரு திரி திரிச்சிட்டு அப்படியே ஒன்றா ஆட் பண்ண. அப்போ தான் நல்லா இந்த சாறுலாம் அதில் இறங்கும். அப்போ தான் சூப்பும் டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா அப்படியே போட்டிங்கன்னா அது நல்லா இருக்காது. நம்ம அந்த பெருஞ்சீரகம் வாசனை எல்லாம் சேர்ந்து அப்போ தான் சூப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்கி நம்ம கொஞ்சம் அந்த வாட்ரு வந்து ஒரு டம்ளர் வத்துற அளவுக்கு நம்ம அரைக்கீரையை நல்லா கொதிக்க வைக்கணும். ஏன்னா அந்த சாறுலாம் நல்லா இறங்கணும்ல. நல்ல ஹை விட்டமின் உள்ள ஒரு கீரை, அதனால் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. நல்லா அயன் சக்தியெல்லாம் இதில் நிறைய இருக்குது. உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் கீரை அப்படியே சாப்பிட மாட்டாங்க, அதனால் இந்த மாதிரி சூப் வச்சு கொடுங்க. அவங்க இம்யூனிட்டி பவர்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து எப்போதுமே சால்ட்டை வந்து சூப்பு ரெடி பண்ணதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா சூப்பு கொதிக்கையில் சால்ட்டை ஆட் பண்ணாதீங்க. மிளகுத்தூளையும் நல்லா பொடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குடிக்கிறதுக்கு குடிக்க ரெடி ஆனதுக்கப்புறம் மிளகுத்தூளை லைட்டாக தூவி நீங்கள் கலக்கி குடிக்கலாம். சூப்பு ரெடி ஆகிட்டு ரொம்ப ஹை விட்டமின் உள்ள சூப்பு நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு வச்சு கொடுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.